எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் வந்து அதித்தி. நான் வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டம் எலவனாசூர் கோட்டையை சேர்ந்த திருநங்கை. நான் வந்து ஒரு 10 வருஷமா வந்து தாலி கட்டிக்கிறேன் ஐயா கிட்ட. எனக்கு வந்து என்ன தெரியுமா, இப்போ வந்து இந்த சாமி கிட்ட வந்து வேண்டியது தாலி நல்லா நினச்சி நடக்குது. அதே மாதிரி மழை பெய்யணும்னு சொல்லி வேண்டிட்டு நான் தாலி கட்டுறேன். ஏன்னா வந்து தண்ணி இல்லாம ரொம்ப அவஸ்தையா இருக்கு. அதனால பகவான் கிட்ட வேண்டிக்கிட்டு நான் தாலி கட்டுறேன். வருஷம் வருஷம் தாலி கட்டுவேன். விவசாயம் நல்லா ஆகணும்னு சொல்லி தான் நான் தாலி கட்டுறேன். இந்த வருஷத்துல
எத்தனை வருஷமா கட்டிட்டு இருக்கீங்க?
நான் 10 வருஷமா கட்டிட்டு இருக்கேன்.
இப்போ நியூவா வரவங்களுக்கு என்ன சொல்லுவீங்க? நியூவா வரவங்களுக்கு என்ன?
புதுசா வரவங்களுக்கு நல்லா கல்வி, வேலை வாய்ப்பு எல்லாமே கொடுக்கும்.
இப்போ முன்னைக்கு இப்போ பரவாயில்லைங்களா?
முன்னைக்கு எப்படி பரவாயில்ல, நம்ம கலெக்டர் அவர்கள், கள்ளக்குறிச்சி மாவட்ட கலெக்டர் அவர்கள் பண்ணியிருக்காங்க. தண்ணி வசதி எல்லாமே, பாத்ரூம் எல்லாமே, ஒண்ணுமே பிரச்சனை இல்லை.
நீங்க என்ன படிச்சிருக்கீங்க? என்ன?
நான் வந்து அரபி படிச்சிருக்கேன். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை எலவனாசூர் கோட்டை.